மிதுன ராசிக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சி எத்தகைய பலாபலங்களை கொடுக்கவிருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது, உங்கள் ராசிக்கு யோகாதிபதி சுக்கிர பகவான் ஐந்து பனிரெண்டுக்கு அதிபதி. பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி பெறுகிறார். சனியுடைய பார்வையை பெறுகிறார். ஆகையால் ஐந்து ஒன்பதுக்குரிய கிரகங்களுடைய தொடர்பு உங்களுக்கு இப்பொழுது பலமாக இருப்பதினால் பொதுவாக சுக்கிரன் பனிரெண்டில் இருப்பது யோகத்தை தரும். ஆகையால் மிதுன ராசியை பொறுத்தவரை ஜென்மகுருவால் இப்பொழுது பாதிப்பு இல்லை. சுக்கிரனால் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய பலம் என்று எந்த விதமான முயற்சிகளிலும் மகாலட்சுமியின் அருள் இருப்பதனால் சக் உங்களுக்கு சக்தி வாய்ந்த வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள். மகாலட்சுமியின் அருளை பெற ச வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் விஷ்ணு ஆலயம் சென்று மகாலட்சுமியை தரிசிப்பது நல்லது. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது விரயஸ்தானம் என்றாலும் பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெறுகின்ற பொழுது பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய யோகத்தையும் கொடுப்பார். எதிரிகளை அடக்கக்கூடிய வல்லமையும் கொடுப்பார். ஏனென்றால் ரிஷபத்தில் ஆட்சி பெறுகின்ற சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பார். கடன்களை தீர்ப்பார். ஏற்கனவே இருந்த வந்த கடன்களை அடைக்கக்கூடிய பண வரவை கொடுப்பார். நோய்களிலே இருந்து வெளி விலகக்கூடிய ஒரு நல்ல ஒருமான ஆரோக்கியத்தை கொடுப்பார். ஆறாம் இடம் ரண ருண ரோக சத்துருஸ்தானத்தில் இருந்து விடுதலையை கொடுப்பார் என்று இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கின்றது. தொழில் வியாபாரம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வரவுகள், தொழில் வியாபாரம் விஸ்தீகரிக்கக்கூடிய ஒரு வரவாக உங்களுடைய தொழில் வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நன்மையான யோகமான நாட்களாக அமையும். பொருளாதாரத்தில் லட்சுமி அருளை பெறுவதனால் மகாலட்சுமியோடைய அருள் இருக்கின்ற இந்த காலங்கள் இருபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு வரவுகள் மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் அயல்நாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுகின்றது. எந்த ஒரு முயற்சியிலும் ஐடி துறையில் இருக்கின்றவர்கள், தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கின்ற ஐடி துறை என்ற அந்த துறையில் போய் உங்களுக்கு ஃபாரினுக்கு செல்லக்கூடிய யோகம் கிடைக்கும். மொத்தத்தில் உத்தியோகத்தில் உயர்வுகளை கிடைக்கக்கூடிய, மனதிலே மகிழ்ச்சியை தரக்கூடிய, சிந்தனைகளில் தெளிவை கொடுக்கக்கூடிய யோகமான நாட்களாக இருக்கும். மகாலட்சுமி அருள் இருப்பதனால் இந்த மிதுன ராசி இந்த இருபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு சிறந்த நாட்களாக அமையும். நலம் பெறுக, வளம் பெறுக. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்க விரும்பினால் கீழே இருக்கின்ற டிஸ்கிரிப்ஷனிலே லிங்க் இருக்கின்றது, கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.